உலக பிறப்பு பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு புள்ளியிலிருந்து உலகம் வெடித்து உயிர்கள் உருவானது, பூதங்கள் உருவானது, அதிலிருந்து தான் இந்த உயிர்கள் உருவானது என்பதை சொல்கிறார்கள். முதலில் வெளிப்பட்டதனால் அது பேர் வெளி. ஏன் சன்மார்க்கத்தில் வெளி அதிகமாக பேசப்படுகிறது? ஏனென்றால் அதுதான் இறை முதல் முதலாக வெளியாக வெளிப்பட்டது. வெளியாக வெளிப்பட்டதனால் அதுக்கு பேர் வெளி. அகவலில் ரொம்ப தெளிவா ஐயா சொல்றாங்க, எந்தெந்த வெளி எது எதுக்குள்ள இருக்குது. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வெளியெல்லாம் பூத வெளி என்று சொல்றாங்க. அதாவது ஐந்து ஐந்து ஐம்பூதங்கள் கலப்பால் உருவானதா நாம பார்க்கிறது இந்த வெளி. அந்த பெருஞ்சுக வெளி எங்க இருக்குன்னா அருள் வெளியில இருக்குது. அருள் வெளி எதுல இருக்குன்னா சத்திய ஞான பெருவெளியா, இயற்கை உண்மை விளக்கமா, அருட்பெரும் ஜோதியா இருக்குது. இதாங்க தத்துவம். பன்னெண்டு வெளிகளுடைய பிரகாரம் அது. அந்த பிரகாரத்தை தான் இன்னைக்கு வெளி இன்றைக்கு சொல்லி இன்னைக்கு அதை சிதைக்கிறாங்க. இது பாவம் இல்லையா? அது ஏன் மனிதனுக்கு ஆறாவது சிறப்பு அறிவு இருக்குது? ஏன் ஆறாவது அறிவுக்கு சிறப்பு? ஏன் உயர் பிறப்புன்னு ஐயா சொல்றாரு? எந்த உயிருக்கும் இல்லாத ஒரு அறிவு மனம் என்கிற சிறப்பு அறிவு ஏன் இருக்குது? ஏன்னா அந்த அறிவை நாம் அறிகிற பொழுது இறை நிலையை அடைய முடியும். அதனுடைய அறிவு விளக்கம் தான், அதனுடைய புறநிலை விளக்கம் தான் இன்றைக்கு பெருவழிக்குள் சத்திய ஞான சபை இருப்பது. காலையில நீ என்ன சாப்பிடணும்ல இருந்து இரவு தூங்குற வரையில் எப்படி நீ தூங்கணும்னு ஐயா சொல்றாரு. எப்படி தூங்கணும், என்ன சாப்பிடணும், எல்லாத்தையும் தெளிவா சொல்லி வைக்கிறார். நீ எப்படி மலம் கழிக்கணும், ஒரு ஆணு பெண்ணு எப்படி உடல் உறவு கொள்ளணும், இதெல்லாம் பேசுறாரு. peruveli இந்த பன்னாட்டு மையன்ற பேர்ல அழிப்பது எவ்வளவு பெரிய பாவம். இந்த தமிழினத்திற்கு கிடைத்த அறிவு சொத்து இல்லையா அது? இந்த இனத்தை மொட்டையாக்குற வேலை இல்லையா? எந்த இனத்துல மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியும்னு பேசுறாங்க. அது ஒரு இயக்கம். அதிலே தொட்ட அதை தொட்டால் அந்த இயக்கம் அதனுடைய வேலையை செய்யும். இது ஞான சித்தியர் காலம். இது ஞான சித்தியர் காலம். இனி இது போன்ற இந்த பொய்மைகளும் இந்த மாதிரி பொய்யர்கள் எல்லாம் களைவார்கள். ஐயா சொல்றாங்க, பொய் சொன்னா பொய்யாக புல்லாக போவார்கள். அதனுடைய காலி இடம் இல்லை. பெருவெளிகளுக்கு பெருவெளிக்குள் தான் சத்திய ஞான சபை இருக்கு. ஐயா அவர் தான் சொல்றாங்க. அன்னைக்கே நான் அதை சொன்னது ஒரு தத்துவ நிலை. அது ஒரு மூலப்பொருளாக இன்றைக்கு பிக் பேங் என்று சொல்லப்படுகிற உலக பிறப்பு பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு புள்ளியிலிருந்து உலகம் வெடித்து உயிர்கள் உருவானது, பூதங்கள் உருவானது, அதிலிருந்து தான் இந்த உயிர்கள் உருவானது என்பதை சொல்கிறார்கள். அப்படி ஒரு புள்ளியாக வெடித்ததில் இருந்துதான் உலக பிறப்பு தீர்மானிக்கப்படுது. ஆனால் அதனுடைய அதுக்கு முன்னாடி காலம் என்ன இருந்தது அப்படின்னு சொல்றப்ப அறிவியலில் பிளாங்க் பீரியட் என்று சொல்றாங்க. பிளாங்க் பீரியட், ஒன்றுமில்லாத காலம் ஒன்று இருந்தது. அந்த ஒன்றுமில்லாத காலத்தில் இருந்துதான் அந்த கரு உருவாகி அதுக்கப்புறம் தான் முதலில் வெளிப்பட்டதனால் அது பேர் வெளி. ஏன் சன்மார்க்கத்தில் வெளி அதிகமாக பேசப்படுகிறது? ஏனென்றால் அதுதான் இறை முதல் முதலாக வெளியாக வெளிப்பட்டது. வெளியாக வெளிப்பட்டதனால் அதுக்கு பேர் வெளி. வெளி என்பது வெளியில் என்றால் உள்ளே என்னது? இப்ப நம்ம வெளியில போறோம்னு சொல்றோம், உள்ளே என்று ஒண்ணு இருப்பதனால தானே வெளியில ஒண்ணு இருக்கு. அப்ப உள்ள என்பது எது? அதுதான் சிவம், பரநிலை என்று சொல்றாங்க. பரமசிவம், சுத்த சிவம் சொல்றோம். அதனுடைய பெருநிலை தான் நம்முடைய அருட்பெரும் ஜோதி என்பது. அப்படித்தான் இந்த செய்தி இருக்குது. இதுல அகவலில் ரொம்ப தெளிவா ஐயா சொல்றாங்க, எந்தெந்த வெளி எது எதுக்குள்ள இருக்குது. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வெளியெல்லாம் பூத வெளி என்று சொல்றாங்க. அதாவது ஐந்து ஐந்து ஐம்பூதங்கள் கலப்பால் உருவானதா நாம பார்க்கிற இது இந்த வெளி. இதை தாண்டி உயிர் வெளி என்றதற்கு நான்கு ஒழுக்கங்கள் ஐயா சொல்றாங்க. ஒவ்வொரு ஒழுக்கங்களையும் நீங்க கடைபிடிக்கிற பொழுது ஒவ்வொரு விதமான அனுபவங்கள், ஒவ்வொரு விதமான இயற்கை உண்மை விளக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனுடைய இறுதி நிலை ஆன்ம ஒழுக்கம் கடைசிக்கும் கடைசியா இருக்கக்கூடியது. அந்த அந்த நிலைக்கு அந்த நிலைக்கு வந்ததுக்கு பிறகுதான் உங்களுடைய இயற்கை வெளியாக, இயற்கை உண்மை வெளியாக இருக்கக்கூடிய இறை என்பது தெரியும். இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, peruveli ஐயா ரொம்ப சொல்றாங்க, பெருவெளிக்குள் பெரும் சுகவெளி இருக்கிற peruveli என்பது செகண்ட் லேயர். கிட்டத்தட்ட அந்த லேயர்ஸ் பாத்தீங்கன்னா பத்து பதினஞ்சு லேயர்ஸ் இருக்கு. அந்த தாண்டி பூதவெளியில் இருந்து தொடங்கி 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 இறுதியாக பெருவெளின்றோம்ல, அந்த peruveli என்பது இப்ப இருக்குது. இதுக்குள்ள அந்த peruveli என்பது பெரும் சுக வெளியில் தான் இருக்கு. அந்த பெரும் சுக வெளி எங்க இருக்குன்னா அருள்வெளியில இருக்குது. அருள்வெளி எதுல இருக்குன்னா சத்திய ஞான பெருவெளியா, இயற்கை உண்மை விளக்கமா, அருட்பெரும் ஜோதியா இருக்குது. இதாங்க தத்துவம். அப்ப நீங்க என்னன்னா சன்மார்க்கத்தினுடைய அது ஒரு ஒரு சிஸ்டம், அது அந்த சிஸ்டம் அது. இப்ப நம்ம பிரகாரம் சொல்றோம்ல, முதல் பிரகாரம், ரெண்டாவது, மூணாவது சுற்று, நான்காவது சுற்றுன்னு சொல்றோம்ல திருக்கோயில்கள்ல, அது மாதிரி சத்திய ஞானைய சுத்தி பன்னெண்டு வெளிகளுடைய பிரகாரம் அது. அந்த பிரகாரத்தை தான் இன்னைக்கு வெளி இன்றைக்கு சொல்லி இன்னைக்கு அதை சிதைக்கிறாங்க. இது பாவம் இல்லையா? அது இந்த அறிவை குலைக்கிற இது இல்லையா? அது இன்றைக்கு மனிதனுடைய இன்னைக்கு சொல்றாங்க, ஏன் மனிதனுக்கு ஆறாவது சிறப்பு அறிவு இருக்குது?
ஏன் ஆறாவது அறிவுக்கு சிறப்பு, ஏன் உயர் பிறப்புன்னு ஐயா சொல்றாரு? எந்த உயிருக்கும் இல்லாத ஒரு அறிவு மனம் என்கிற சிறப்பு அறிவு ஏன் இருக்குது? ஏன்னா அந்த அறிவை நாம் அறிகிற பொழுது இறை நிலையை அடைய முடியும். அதுதான் மனிதனுக்கு இருக்கக்கூடிய இலக்கு. மனதை அறிந்து இயற்கை உண்மை விளக்கத்தில் இயற்கை உண்மை வெளியாய் அருட்பெரும் ஜோதியாய் ஒளியில் உடங்குவதுதான் சன்மார்க்கத்தினுடைய இலக்கு. அதனுடைய அறிவு விளக்கம் தான், அதனுடைய புறநிலை விளக்கம் தான் இன்றைக்கு பெருவழிக்குள் சத்திய ஞான சபை இருப்பது. இதை எப்படி நீங்க சொல்ல முடியும்? எப்ப எப்படி ஒரு திருக்கோயில்ல முதல் பிரகாரத்தை இடிக்கிறதுக்கு சமமா, அது மாதிரிதான் பெருவழிக்குள்ள இந்த கட்டடத்தை கட்டுவதற்கு சமம். இதை தான் நம்ம சொல்றோம். அதுல ஆகம முறைகள் இருக்கு. சைவ சித்தாந்த சைவ சைவத்திலையும் வைணவத்திலையும் ஆகம முறைகள் இருக்குது. எப்படியெல்லாம் விதிமுறைகள் இருக்கு, அதே போல சன்மார்க்கத்தில் விதிமுறைகள் இருக்கு, பொது விதி இருக்கு, சிறப்பு விதி இருக்கு, எல்லாமே இருக்குதுங்க. காலையில நீ என்ன சாப்பிடணும்ல இருந்து இரவு தூங்குற வரையில் எப்படி நீ தூங்கணும்னு ஐயா சொல்றாரு. எப்படி தூங்கணும், என்ன சாப்பிடணும், எல்லாத்தையும் தெளிவா சொல்லி வைக்கிறார். நீ எப்படி மலம் கழிக்கணும், ஒரு ஆணு பெண்ணு எப்படி உடல் உறவு கொள்ளணும், இதெல்லாம் பேசுறாரு. இப்படி ஒரு ஒரு சிஸ்டத்தை எல்லாம் அவ்வளவு தெளிவா சொல்லக்கூடிய அந்த சிஸ்டத்தை peruveli இந்த பன்னாட்டு மையன்ற பேர்ல அழிப்பது எவ்வளவு பெரிய பாவம். பாவம் என்பது மெய்யல் சென்று அதை விட இந்த தமிழினத்திற்கு கிடைத்த அறிவு சொத்து இல்லையா அது? இந்த இனத்தை மொட்டையாக்குற வேலை இல்லையா? எந்த இனத்துல மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியும்னு பேசுறாங்க. அந்த அறிவு இருக்கிறது. இன்றைக்கு அறிவியலில் அப்படி ஒரு அப்படி ஒரு ஆய்வு நடைபெற்று வருகிறது. அப்படி அந்த ஆய்வு வருகிற பொழுது அதனுடைய உச்சபட்ச அறிவாக தமிழருடைய ஆய்வு இருக்கும். அதனுடைய உச்சபட்ச ஒரு ஒரு அறிவாளியாக விஞ்ஞானியாக நம்முடைய வள்ளல் பெருமானார் தான் இருப்பார். அதனுடைய மெய்யியலுடைய உச்சபட்ச அறிவு சுத்த சன்மார்க்கம் தான். எனவே இதை அழிப்பது நமக்கும் இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன், அது ஒரு இயக்கம். அதிலே தொட்ட அதை தொட்டால் அந்த இயக்கம் அதனுடைய வேலையை செய்யும். இன்றைக்கு செய்கிறது. நாம் நினைக்கிறோம் ஐயா எங்க இருக்கிறாங்க, ஐயா தான் எல்லாம். இன்னைக்கு ஒரு ஒரு சிலர் பேசுறாங்க, உண்மையிலே மனம் உடைஞ்சு அது சூதாக சொல்லக்கூடியவர் இருக்காங்க. எல்லாம் ஒரு பார்த்துக்கார, நமக்கு என்ன வேலை இருக்கு? இன்றைக்கும் சொல்லுகிறேன், உண்மை சத்தியமாக சொல்கிறேன், ஐயா இங்கே இருக்கிறார், நம்முடைய வாயிலாக இருக்கிறார். ஐயாவுடைய இறுதி வார்த்தையை நீங்கள் நல்லா கவனிங்க. இன்றைக்கு ஐயாவுடைய இறுதி வார்த்தை முக்கியமான வார்த்தை. இறுதிக்கும் இறுதியாக நான் இங்கே இருக்கிறேன், எல்லா உயிர்களிடமிருந்து நான் இருப்பேன் என்று சொல்றார். இங்க இருக்கிறவங்களுடைய எல்லாமும் vallalarுடைய பிம்பங்கள் தான். உங்களுக்கெல்லாம் ஒரு vallalarஐ தான் தெரியும். இன்றைக்கு ஆயிரம் vallalarகள், கோடியான vallalarகள் இருக்கிறோம். நாம் தான் vallalarுடைய சார்பில் இருக்கிறோம். அந்த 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 உணர்ச்சி இருக்கும் நமக்கு, அந்த பெருமிதம் இருக்கணும். இவர்கள்லாம் ஓட்டாண்டியே, ஒன்றுமில்லாதவர்கள். வரலாற்றை காரி துப்ப போகிறது. நீ ஞாபகம் வச்சுங்க, வரலாற்றில் மிகப்பெரிய இழுக்கு வருப்போம் இரும் வரும். அப்ப இவர்களெல்லாம் வரலாற்றில் அவருடைய எல்லா வரலாறு காலம் அவருடைய முகத்தில் காரி உமிழ போகிறது. அதான் உண்மை. எனவே இந்த காலத்தில் vallalar இருக்கிறார். இது ஐயா சொல்றாங்க, இது ஞான சித்தியர் காலம், இது ஞான சித்தியர் காலம். இனி இது போன்ற இந்த பொய்மைகளும் இந்த மாதிரி பொய்யர்கள் எல்லாம் களைவார்கள். ஐயா சொல்றாங்க, பொய் சொன்னா பொய்யாக புல்லாக போவார்கள் பொய்யர்கள். நாம் உண்மையின் பக்கம் நிற்கிறோம், நாம் வெல்வோம். பெருவெளியை நாம் அறம் வெல்லுமாயின், அறம் வெல்லுமாயின் நாம் வெல்வோம். வள்ளலாரின் சார்பில் சொல்கிறோம், வள்ளலாருடைய திருவாக்கு அதுதான். இன்றைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் பேசுகிறார்கள். எப்படி பேசுது? இது சன்மார்க்க காலம், அதனுடைய தொடக்க புள்ளி தான் peruveli. நன்றி.